சரியான வெயிலாக இருக்குது. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அர்ஜுனன் அண்ணாவை பார்க்க தான் வந்தோம். அர்ஜுன் அண்ணா வந்து நம்ம வந்து கடந்த ஒரு 6 மாசமா வந்து நம்ம நம்ம சேனல் சார்பில் அவங்கள நம்ம பார்த்துக்குறோம். அவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு அம்மா இருந்தாங்க. அர்ஜுனா அண்ணா வந்து ரொம்ப ஒரு 35 வயசு தான் இருக்கும். ஒரு 14 படுத்து படுக்கையாக இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப முடியாத நிலமையில மழை காலத்தில் வந்து நம்மளுக்கு கால் பண்ணாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, இன்னும் நிறைய பேருக்கு நம்ம உதவி பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைமில் கால் வந்தோன்னே நம்ம இங்கே நேரடியாக வந்து பார்க்கும்போது ரொம்பவே வீடை சுற்றி தண்ணி, ரொம்ப யாருமே இல்லாத அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் சார்பில். இப்போ பார்த்தீங்கன்னா, அவர் அவங்க அம்மா இருந்தாங்க இவ்வளோ நாளாக பார்த்துக்கிறதுக்கு. இப்போது பார்த்துக்க தாயும் இல்லை. அதனால அவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நம்ம சேனலில் ஒரு 3 மாசமாவே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த படுத்து படுக்கையாக இருக்கிற அந்த அர்ஜுன் அண்ணாக்கு வந்து ஒரு ஹோம் மாதிரி கேட்டு நம்ம நேரலை போட்டோம். நிறைய ஃபார்வர்ட் பண்ணோம். ஹோம் மாதிரி இருந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த அண்ணாக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேட்டு போட்டுருந்தோம் நம்ம சேனல் சார்பில். அப்போது வந்து ஒரு தோழர் வந்து முகப்பேர் சைடு வந்து ஒரு ஹோம் இருக்குது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்து நாளைக்கு வந்து அர்ஜுனா அண்ணாக்கு வந்து அந்த ஹோமுக்கு போகிறாங்க. அதனால இன்னைக்கு நான் வந்து அவருக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு நாளைக்கு பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அர்ஜுனா அண்ணாவை பார்க்க. நீங்களும் என் கூடவே இருங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? சரவணா தம்பி சாப்பிட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த அர்ஜுனன் சொல்லிட்டு ஒரு தம்பி படுத்து படுக்கையா இருந்தாங்களா, அவங்கள பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். நான் நல்லா இருக்கேன் சரவணா தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Hi hi hi. இப்போ வந்து நம்ம திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம் வண்டியில். சரியான வெயில். இங்கே வண்டியில தான், நம்ம வண்டியில தான் வந்திருக்கோம். ஃபோனே எடுக்க மாட்டீங்க, ரொம்ப நேரமாக கால் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா இருக்கேன் சரவணா தம்பி. ரஞ்சிதா ரஞ்சிதா வாங்க. இப்போ வந்து நம்ம இங்கே வந்துட்டோம். சரியான வெயில். நம்ம வண்டியில வந்து திங்ஸ் எல்லாம் அவருக்கு கொஞ்சம் ஒரு பாய், தலைகாணி, அரிசி, அப்புறம் தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்கோம். எங்கே சின்ன சேனல் சப்போர்ட் பண்ணுங்க அக்கா. நீங்களா சின்ன சேனல்? நீங்க தான்ப்பா பெரிய சேனலு. இப்போ வந்து நம்ம பொருட்கள் எல்லாம் இங்கே வச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போக ஆள் இல்லை, நானே தான் கொண்டு போகணும். அந்த அண்ணாக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். அரிசி வாங்கி கொடுத்தாங்க ஒருத்தங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாய் வாங்கி கொடுத்தாங்க. அந்த நண்பர்களுக்கும் வந்து நன்றிகள் சொல்கிறோம். லைக் போட்டிங்களா? Thank you தம்பி.
ரோஜாக்கா, ரொம்ப நேரமாக ஃபோன் பண்ணுறேன் நான். சரி, இது இது அங்கே வச்சுட்டு வந்துடுங்க. இது இங்கே வச்சுட்டு வந்துடுங்க. அந்த வீட்டில் வச்சுட்டு வந்துடுங்க. அவங்களுக்கு ஒரு, அவங்களும் முடியாதவங்க தான், அவங்களுக்கு ஒன்று கொடுத்து விட்றோம். இப்போ நம்ம அர்ஜுன் அண்ணாவை பார்க்கறதுக்காக போக போகிறோம். அர்ஜுன் அண்ணா படுத்து படுக்கையாக இருந்தாங்க. அவங்களுக்கு வீல் சேர் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம உதவிகள் செஞ்சிட்ருக்கோம். யார் இது? எங்கே சின்ன சின்ன லைக் 10 போட்டேன். Thank you, thank you. ரோஜாக்கா, இதை தூக்கிட்டு அரிசியை தூக்கிக்குங்க. நான் இதை எடுத்துக்கிறேன். அரிசி எடுத்துக்கோங்க. படுத்துட்டு இருந்தார், பார்த்தேன். ஆமாம், பார்த்தேன், படுத்துட்டு இருந்தார். சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிட்லன்னாரு. மறந்து யாருக்கு மறந்து போகுது போல் அடிக்கடி. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க பக்கத்தில் அக்கா. ஆளக்கா
வச்சுட்டு ஹாஸ்பிட்டல்.
அப்படியா? அடக்கடவுளே. ஒரு சோதனை மேலே சோதனை வருது. ரொம்ப சோதனை தான். பக்கத்தில் அக்கா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க எனக்கு, அர்ஜுனா அண்ணாக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இதுதான் அர்ஜுனா அண்ணா வீடு. பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தில் இங்கே ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு. அந்த டைம்லேருந்தே நம்ம வந்து பார்த்துக்குறோம். இந்தாங்கக்கா, இது உள்ளே வச்சுருங்கக்கா. பரவாயில்ல. வண்டியில் இது இருக்குது, எண்ணெய் பாக்கெட்டு. சாவி எங்கே வச்சேன்? லைக் போட்டிங்களா? Thank you. ஒரு தாய் இருந்தால் அது வேற வேலை. தாய் இல்லாத ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அர்ஜுன் அண்ணா. இந்த ஸ்டாண்டை நம்ம இங்கே மாட்டிடலாம். வண்டியில் போயிட்டு ஸ்டாண்ட் இங்கே வச்சுட்டு. ரோஜாக்கா கொஞ்சம் வாங்க, அந்த இதில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே வந்து ரொம்ப ஃபுல்லாகவே தண்ணி இருந்துச்சு. அந்த டைமில் தான் நம்ம வந்தோம். இங்கே வேலை நடக்குது போல் பக்கத்தில். நாளைக்கு வந்து அந்த ஆசிரமம் போகிறாங்க அண்ணா. அதனால் இன்னைக்கு வந்து அவரை பார்த்துட்டு இந்த இது பிடிச்சிக்கோங்கக்கா, கேமரா பிடிச்சிக்கோங்க. நான் அதை எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ நாளாக நான் வச்சுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக ஆச்சு வாங்கிட்டு வந்துட்டு கொடுக்கணும்.
ஆ அம்தா, வா, வீட்டுக்கு வா. ஆ வா வா. ஆ சரிடாம்மா, வா.
இது வந்து அர்ஜுன் அண்ணாக்கு வந்து ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்தேன். சரி, நாளைக்கு வந்து அவர் கிளம்புறாரு, அதனால நம்ம அதனால கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம் நம்ம. வாங்க, நம்ம போகலாம். நீங்கள் எப்படி, நான் பின்னாடி போயிருங்கக்கா.
போ போ.
நீங்கள் அப்படியே பின்னாடி வாங்க.
இது ஃபுல்லாகவே தண்ணி இருந்துச்சு. நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. இந்த வீடு ஃபுல்லாகவே தண்ணி இருந்துச்சு. ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது அர்ஜுனா அண்ணாவோட வீடு. அந்த அப்பத்துலேருந்து நம்ம வந்து உதவி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு வந்து அவங்க கிளம்புறாங்க. அதனால் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு இடம் கிடச்சிருக்கு. அதனால் அவங்க கிளம்புறதுனால நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தோம். அர்ஜுனா அண்ணா, இங்கே பாருங்க, உங்களுக்கு வேஷ்டி சட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பிரபாக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவங்க அம்மா அவங்க தான் இறந்துட்டாங்க. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலலாம் இருப்பாங்க பாட்டி. பாட்டி தான் வந்து அர்ஜுன் அண்ணாவை பார்த்துட்டு இருந்தாங்க. இருந்த ஒரு தாயும் அவங்க இழந்துட்டாங்க. இப்போ ரொம்பவே கஷ்டமான நிலைமையில இதுதான் அவங்களோட வீடு. நம்மளால் முடிஞ்சது பார்க்குற நண்பர்கள் வந்து இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது எங்கே இருக்குது இடம்னு பார்த்தீங்கன்னா கோயில் பதையை தான் இருக்குது. உங்கள் ஃபோனில் இல்லை, இல்லை, வேறு நம்பர். இந்த வீடு வந்து கோயில் பதையில் தான் இருக்குது. ஆவடி கோயில் பதையில் தான் இருக்குது. ரொம்பவே மோசமான நிலைமையில அர்ஜுனன் அண்ணா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இந்த வீட்டில் இருந்தாங்க. இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக நாளைக்கு கிளம்புறாங்க. அதனால் நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அர்ஜுன் அண்ணா, உங்களுக்கு இது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த எண்ணெய் பாக்கெட் அங்கே வச்சுருங்க. உங்களுக்கு ஒன்று அந்த வண்டியில் வச்சிருக்கேன்.